பிரியமான சகோதரனே, சகோதரியே, இன்று சமாதானம் பெறுவாய். உன் வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு பெரிய சமாதானத்தின் பிறப்பிடம் கர்த்தர் கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எண்ணாகமம் 6:26, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதை ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க முகத்துக்கு முதல்ல ஒரு சமாதானத்தை கொடுக்காராம். நிறைய நேரங்களில் உங்களை பார்க்குறவங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, உங்க ஃபேஸில் ஒரு சமாதானம் இல்லையே, நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த சோகத்தை, அந்த பிரச்சனையை, பாடுகளை நீங்க வெளியில காட்டி சமாதானம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரியத்தை நிறைய பேர் உங்களை பார்த்து ஒருவேளை வித்தியாசமாய் பேசின நாட்கள் உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் முடிவுக்கு வருது. உன் உள்ளத்துலையும் ஒரு சமாதானம், அந்த உள்ளத்துல இருக்கிற சமாதானம் உங்க முகத்துல வரும் பொழுது ஒரு பெரிய பிரசன்னம் உங்க முகத்துல இருக்குமா, ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு வெளிச்சம் உங்க முகத்துல இருக்குமா. ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நான் அதை கேட்க பண்ணுவேன். உங்களுடைய இருதயம் சமாதானத்தினால், மகிமையினால், அபிஷேகத்தினால் நிரம்பி உங்களுடைய முகம் பிரகாசமாகும். உங்களுடைய இருதயம் சந்தோஷப்பட சந்தோஷப்பட உங்க முகம் பிரசன்னமாகும், பிரகாசமாகும். பாருங்க, நிறைய சூழ்நிலைகள்ல நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்கிறீங்க. வெளியில நிறைய சூழ்நிலையில காட்டாம அமைதியா இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ வெளியில சமாதானமா இருப்பதை நிறைய பேர் பார்ப்பாங்க சகோதரியே, சகோதரா, நீ வெளியில சமாதானமா இருப்பதை நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமா பேசிக் கொண்டிருக்கிறார்.